கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷன் சார்பாக பயிற்சி நிறைவு செய்தவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா. கோவையில் கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷன் நேச்சுரோபதி நிறுவனம் சார்பாக அக்குபஞ்சர் யோகா பயிற்சி மற்றும் கிளினிக் துறை சார்ந்த டிப்ளமா நிறைவு செய்தவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கும் விழா கோவை உப்பிலிப்பாளையம் பகுதியில் உள்ள காவலர் சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷன் மையத்தின் நிறுவனர் கோமதி அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு மாநில சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் ஹாஜி முகமது ரஃபி கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், தற்போது இந்த வகுப்புகளை நிறைவு செய்துள்ளவர்களில் பெரும்பான்மையாக பெண்கள் இருப்பதாக கூறிய அவர், ஒரு தனி மனிதன் அல்லது ஒரு சமுதாயத்தின் முன்னேற்றத்தில் பெண்களின் பங்கு அதிகம் இருப்பதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய ஸ்ரீ வாராகி மந்த்ராலயம் அறக்கட்டளை மணிகண்ட சுவாமிகள் பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சித்தர்கள் அனைத்து விதமான நோய்களுக்கும் தீர்வு கண்டுள்ளதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் சமுதாய நல்லிணக்க பேரவைத் தலைவர் வழக்கறிஞர் திரு லோக சந்தர், ஆத்மா அறக்கட்டளை செயலாளர் பாலசுப்ரமணியம், திருச்சி சாலை சிஎஸ்ஐ ஆலய தலைவர் ராஜேந்திரகுமார், பேராசிரியர்கள் ரகுபதி, பிரீத்தி உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.